Hi friends, welcome to Jos samayal. இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்கலாமா? கிளாத்தி மிளகு மீன். ஃபஸ்ட்டு கிளாத்தியை கிளாத்தி மீனை தோல் கட் பண்ணி பிறகு நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். கிளாத்தி மீனை நல்லா கழுவின பிறகு அதில் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கவும். தேவையான அளவுக்கு புளி தண்ணியும் மஞ்சள் மஞ்சள் பொடியையும் மிளகு பொடியையும் நல்ல மிளகு பொடியையும் உப்பும் தண்ணீரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதை அடுப்பில் வைக்கலாம். ஒரு கொதி கொதித்த பிறகு அதில் கருவேப்பிலையும் பச்சை மிளகும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதை வத்தின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மீனை பழஞ்சோறு கூடையும் சூடான சாதத்து கூட கிழங்கு கூடையும் சாப்பிட்டா அமிர்தம் போல் இருக்கும். வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த மீனை நாங்கள் கிழங்கு கூட சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி கமெண்டில் எஸ் சிம்பிளை போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.